அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பயிற்சியால் மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் பெற போகிறாங்க, என்ன மாதிரியான வகையில் அவங்களுக்கு பலன் கிடைக்க போகுது, தொழில் மற்றும் வியாபாரம் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்க போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/5/2024 முதல் 11/5/2025 வரை எதிலும் நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை சுகஸ்தானமான 4ஆம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 முதல் புத்திரஸ்தானமான 5வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் புத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியில் இருந்து 5வது பார்வையாக கன்னி ராசியான பாக்கியஸ்தானத்தையும், 7வது பார்வையாக விருச்சக ராசியான லாபஸ்தானத்தையும், 9வது பார்வையாக மகர ராசியான ராசிஸ்தானத்தையும் பார்வையிட இருக்காருங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு 5வது பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும் காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சிறு சிறு தூர தேச பயணங்கள் செல்வதற்கான தருணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாக போகுது அப்படின்னே சொல்லலாங்க. குரு 7ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். நினைத்த பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி அடைவீங்க. செயல்பாடுகளில் அனுபவமும் புத்தி கூர்மையும் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் குரு 9ஆம் பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குண நலன்களில் சிறு மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறைத்து தெளிவான விஷயங்கள்ல பிறக்கும். சிறு சிறு விஷயங்களில் மன நிறைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குரு பகவான் நின்ற பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு புத்திரஸ்தானத்தை நின்று பார்ப்பதால் மனதில் புதுவிதமான ஆசைகள் உங்களுக்கு பிறக்க போகுது. சுப காரியங்கள் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பதற்கான தருணங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. மேலும் காப்பீட்டு துறைகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் மூலமாக முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இணையம் சார்ந்த துறைகளில் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குரு 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக எடுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களை சில நுட்பங்களை புரிந்து கொள்வீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். எந்த ஒரு செயலிலுமே நிதானத்தை கடைபிடித்து அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். குழந்தைகளின் வழியில மகிழ்ச்சிகரமான செய்திகளும் சம்பவங்களும் நடைபெறும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. நெருக்கடியான சூழ்நிலை படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குரு 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருகசீரிச நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, திறமைக்குண்டான மதிப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். பயணங்கள் மூலமாக ஆதாயங்கள் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் அதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் குரு பகவானால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
அதே போல் குரு 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்ர சஞ்சாரம் நடைபெறுவதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜாமீன் விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடம்பரமான விரயங்களால் நெருக்கடிகள் ஏற்படும், அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தோற்ற பொலிவில் மாற்றம் உண்டாகும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வரவுகளின் மூலமாக சேமிப்புகள் அதிக அளவில் இருக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். மேலும் எதிர்பார்த்த சில சலுகைகளும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு தான் குரு பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். விளையாட்டு போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. முயற்சிகளுக்கான அங்கீகாரமும் மதிப்பும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. மேலும் முதுநிலை கல்வியில் எதிர்பார்த்த தருணங்கள் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரி பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பணி நிமித்தமான சில விஷயங்களை ரகசியம் காப்பது நல்லது. திறமைக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்கள் செய்யும் செயல்களால் உங்கள் மீதான பொறுப்புகள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த சில விஷயங்களுக்கு பொறுமையை கையாளுவது நல்ல முடிவினை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகளுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகளின் மூலமாக ஆதாயம் அடைவீர்கள். உறவினர்களின் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு அதிகாரிகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். திறமைக்குண்டான மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சியும் புதிய விஷயங்கள் சார்ந்த தேடல்களும் அதிகரிக்கும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பு தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் வாக்குறுதிகள் அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மேலும் இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய குரு பயிற்சியால் பணிபுரியும் இடத்திலும் குடும்பத்திலும் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற இருக்கின்ற குரு பயிற்சியால் புதுமையான சில விஷயங்களை விழிப்புணர்வோடு இருந்து தேவையற்ற விரயத்தையும் தவிர்ப்பீங்க. அதே போல் நீங்கள் எந்த கடவுளை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டு வர சிந்தனைகள் அனைத்தும் தெளிவு பிறக்கும், சுபிட்சமும் உண்டாகும். ஸோ நீங்கள் மகர ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்களில் மாற்றம் கிடைக்க போகுது, அதே போல் இந்த ஆண்டு முழுக்க அவங்க என்ன விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில் இந்த குரு பகவானால் பெற போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.